வாராகி. என் அன்பு குழந்தையே, உனக்காகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பஞ்சமியும் உனக்காகவே நான் இங்கு காத்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் நீயோ என்ன நினைக்கிறாய்? எனக்காக யாரும் இல்லை, என்னை எதிர்பார்த்து இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்று நினைக்கிறாய். ஆனால் நானும் நீ பஞ்சமி தோறும் என்னுடைய ஆலயத்திற்கு வருவாய், நான் உன்னை பார்க்கலாம் என்று என்னுடைய ஆலயம், அதாவது என் வீட்டில் நான் காத்திருக்கிறேன். சில சமயம் வருகிறாய், சில சமயம் வராமல் அப்படியே இருந்து விடுகிறாய். தங்கமே, யாருமே இல்லை என்று நினைப்பதை விட்டுவிட்டு வாராகி நமக்காக காத்திருக்கிறாள் என்று நினைத்து பார். உனக்காக நான் இருக்கிறேன் என்பது உனக்கு புரிய வரும். யாருமே இல்லை என்று நினைக்காமல் வாராகி இருக்கிறாள் என்று நினைத்து பார். அது ஒரு நபருக்கு சமமானதல்ல, பல பேருக்கு சமமான தைரியமும் நம்பிக்கையையும் நான் உனக்கு தருவேன். யாருமே வேண்டாம், நான் உனக்காக இருக்கிறேன். யாருமே இல்லை என்று நினைக்காமல் எனக்காக வாராகி இருக்கிறாள் என்று நம்பி ஒவ்வொரு செயலையும் செய். பாரத்தை மட்டும் என் மீது போட்டுவிட்டு அதில் வரும் நன்மைகளை நீ எடுத்துக்கொள். அதுதான் தாய். நானும் அதை தான் சொல்கிறேன். எதுவாக இருந்தாலும் சந்தோஷத்தை நீ வைத்துக்கொள். நீ செய்யும் செயலில் வரும் நன்மைகளை நீ வைத்துக்கொள். பாரத்தையும் கவலைகளையும் என் மீது போடு. நான் உனக்கான அனைத்தையும் சந்தோஷங்களை தந்து உன் கஷ்டங்களை நான் வாங்கிக் கொள்கிறேன். கவலைகள் இருக்கலாம், ஆனால் வாழ்க்கையே கவலையாகிவிடக் கூடாதல்லவா? வாழ்க்கையானது மாறும் என்ற நம்பிக்கையில் என் மீது நீ பாரத்தை போடு. உனக்கான விடியல் உருவாகும். சீக்கிரமாக நான் உருவாக்கி தருகிறேன். அந்த நம்பிக்கையில் பயணம் செய். ஒரு நாளும் மனதை நீ சோர்ந்து போக விட்டுவிடாதே. கவலையின்றி இரு. உனக்கான அனைத்தையும் நான் தருகிறேன். ஜெய் வாராகி.